அதனால் பெரிய விழாவாக நடத்தி அதில் கான்ட்ரவர்சியலா பேசி அதில் ரெண்டு கருத்துக்கள் ஏற்று ரெண்டு பேர்த்துக்கு திணிக்கிறத பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம், மிக வன்மையாக. விகடன் போன்ற மேடையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் கருத்துக்களை எதிர்கருத்துக்களை பேசுவதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது புத்தகம் தான் நீங்க நடத்துறீங்க, நீங்க காமன் நியூட்ரல் ஒரு ஜேர்னலிஸ்ட் தானே நீங்க. தமிழகத்தை நடப்பது ஒரு குடும்ப ஆட்சி. ஒரு லெவலுக்கு மேல குடும்ப ஆட்சி பார்த்தீங்கன்னா வெளியிருந்து பார்ப்பதற்கு ஒரே குடும்பம் திரும்ப திரும்ப வந்தா இது போன்ற விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். திமுகவுக்கு எதிராக தமிழகத்தில் எவ்வளவு ஓட்டு இருக்கு தம்பி, நீங்க அப்படியே அந்த பக்கம் போய் அந்த கட்சிக்கு போற மாதிரி போங்க. திமுக தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் என்றால் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்கள் ஓட்ட மூணா பிரிப்போம். அதற்காக இது திமுக நடத்துற சதியா? அந்த லாட்டரி அதிபரனுடைய மருமகனை வெளியனுப்பிச்சு கட்சி தாவி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி ஓட்ட பிரியும். இதையெல்லாம் தமிழக மக்கள் பார்க்கத்தான் போறாங்க. எதற்காக நான் இவ்வளவு ஓப்பனா பேசுறேன்னாங்க, மக்களுக்கு தெரியணும் ஆனந்த் தெல்தும்படே யாருன்னு தெரியணும், பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியும். எத்தனை பேர் தமிழகத்தில் அம்பேத்கர் ஐயா அவருடைய கொள்கைகளை பின்பற்றவங்க எத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்க. எங்கள் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அத்தனாயிரம் பேர் இருக்காங்க. அவங்களை கூப்பிட்டு வெளியிடுங்க. அதனால் பெரிய விழாவாக நடத்தி அதில் கான்ட்ரவர்சியலா பேசி அதில் ரெண்டு கருத்துக்கள் ஏற்று ரெண்டு பேர்த்துக்கு திணிக்கிறத பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம், மிக வன்மையாக. தயவு செஞ்சு மணிப்பூரை பத்தி யாராச்சும் பேசுறீங்கன்னா, நான் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அண்ணன் விஜயாக இருந்தாலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர், நீங்க மணிப்பூர் வர்ற அன்னைக்கு நான் வர்றேன், நான் மணிப்பூர் கூட்டிட்டு போறேன், பாரதிய ஜனதா கட்சி உங்களை அழைத்து செல்லும். விகடன் போன்ற மேடையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் கருத்துக்களை எதிர்கருத்துக்களை பேசுவதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது புத்தகம் தான் நீங்க நடத்துறீங்க, நீங்க காமன் நியூட்ரல் ஒரு ஜேர்னலிஸ்ட் தானே நீங்க. நீங்க பத்திரிகையில் எழுதுங்க, விமர்சனம் பண்ணுங்க, அதை ஏத்துக்கிறோம். உங்க மேடையில் எதுக்காக ஆசிரியர் உட்கார்ந்து இருக்கணும்? வர போற பேச்சாளர்லாம் சும்மா பாரதிய ஜனதா கட்சியை கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், நார்த் வெர்சஸ் சவுத் பண்ணுவோம், இது ஓட்டு கொடுக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா எதற்காக விகடனுடைய ஆசிரியரோ பப்ளிஷரோ பதிப்பாசிரியர் எதுக்கு அந்த மேடை மேல உட்காரணுங்க? அதனால் தமிழகத்தினுடைய மக்களுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக நாங்கள் சொல்லிக் கொள்வது, தயவு செஞ்சு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அரசியல் நமக்கு வேண்டாங்க. ஆமாம், ஜாதி பிரச்சனை இருக்கு, எல்லாம் சேர்ந்துதான் சரி பண்ணணும். ஆக்கப்பூர்வமான முறையில ஜனநாயகத்துல தான் சரி பண்ணணுமோ தவிர துப்பாக்கி ஏந்தியவர்கள் மேடையிலே வந்து பேசி நமக்கு அறிவுரை சொல்லும் அளவுக்கு தமிழகம் தரம் தாழ்ந்து போகணும். மன்னராட்சிங்கிறாங்க. நான் தொடர்ந்து சொல்வது இதுதான். தமிழகத்தை நடப்பது ஒரு குடும்ப ஆட்சி. ஒரு லெவலுக்கு மேல குடும்ப ஆட்சி பார்த்தீங்கன்னா வெளியிருந்து பார்ப்பதற்கு ஒரே குடும்பம் திரும்ப திரும்ப வந்தா இது போன்ற விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். ஆனா மன்னராட்சி நடக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. மக்கள் ஓட்டு போடுறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க, எம்எல்ஏ ஆகிறாங்க. முதலமைச்சருடைய விருப்பம் யார் துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பது முதலமைச்சருக்கு முழு அதிகாரம் இருக்கு, ஆக்குறாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் நடப்பது குடும்ப ஆட்சி. அதை எடுப்பதற்கான முழு வேலையும் பாரதிய ஜனதா கட்சியில் இறங்கி இருக்கின்றோம். கீழே இருப்போம், முழுமையாக நாங்கள் பாடுபடுவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆனா எந்த ஆஸ்பெக்ட்ல டிஎம்கேவோட அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை ஸ்ப்ளிட் பண்ண டிஎம்கே ட்ரை பண்ணுதுங்கிற.
ஆனா ஒரு யூகத்தை உங்க முன்னாடி வைக்கிறேங்கண்ணா. நேற்று வரை நண்பர்கள், அந்த இவரும் அங்க இருக்கக்கூடிய சபரீஷனும் ஒன்னா போறாங்க, சுத்துறாங்க. 2021 ஸ்ட்ராட்டஜி ஒன்னா போடுறாங்க. பெண் அமைப்புக்கெல்லாம் தனித்தனியா டிஎம்கே ஒரு பெண் அமைப்பு ஒன்று வச்சிருக்காங்க, அதை ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு அப்படியே விசிகேக்கு போறாங்க. விசிகேல இருக்கும் பொழுது இந்த பிரச்சனையை பேசலையே. உங்களுக்கு திமுக பிரச்சனையா இருந்தால் விசிகே கூட்டணி கட்சியில ஏன் போய் சேரணும்? ஏன் வேற கட்சியா தமிழ்நாட்டு இல்லையா? வேற யாருமே பட்டியலின சகோதர சகோதரிகளுக்காக வேலை செய்யலையா? எதிர்கட்சியில போய் ஜாயின் பண்ணலாமே. அதே கூட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சியில ஜாயின் பண்ணி கன்டினியூ பண்றீங்க. திருச்சி மாநாடு போடுறீங்க, அதுக்கு தலைவர்களை கூப்பிடுறீங்க, அதுக்கு ஸ்பான்சர் பண்றீங்க. அதன் பிறகு திடீரென்று திமுகவை விமர்சிக்க வேண்டிய காரணம் என்னன்னு தான் மக்கள் கேட்கிறாங்க. அப்ப என்ன நீங்களா சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா? இது திமுக, திருமாவளவன், இந்த லாட்டரி அதிபருடைய மருமகன் 3 பேர் உட்கார்ந்து நீங்களே கேம் ஆடி புதுசா இந்த கட்சிக்கு எவர் அனுப்பு, அந்த கட்சிக்கு எவர் அனுப்பு, ஓட்ட பிரிக்கலாம். அது என்னுடைய ஐயத்தை வெளிப்படுத்துகின்றேன், மக்களுடைய ஐயத்தை. இல்லாட்டி நீங்க ஆக்ஷன் எடுங்க. ஏன் ஆக்ஷன் எடுக்கல? இல்ல ஒரு பேசுறது தப்பு. ஒரு சின்ன பையன் ட்விட்டர்ல ஒரு மெசேஜை போட்டா 10 நிமிஷத்துல தூக்குற கட்சி. முதலமைச்சர் அசிங்கமா பேசியிருக்காங்க. நாங்கள் பேசுவது வேறு, முதலமைச்சருடைய குறைகளை சுட்டிக்காட்டுவது வேறு. அப்ப மன்னராட்சின்னு அதே கூட்டத்தில் பண்றாங்கன்னா திருமாவளவன் ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப என்ன அர்த்தங்கன்னா இந்த கட்சிக்கு அவரு தலைவரா இன்னொருத்தர் தலைவரா? இதைத்தான் நான் கேட்கிறேன்.